அவர்களை நான் தேவனுடைய சந்நிதியிலே மன்னித்திருக்கிறேன். அவர்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமோ என்னிடத்தில் இல்லை. அப்படி நாங்கள் பழி வாங்குவோம் என்ற எண்ணத்தை வைத்திருப்போம் என்று சொன்னால் அது பிசாசு நமக்கு கொடுக்கிற காரியமாய் இருக்கிறது. என்றால் கர்த்தரிடத்திலிருந்து நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்கள் செய்த தீமைக்கு தீமையை செய்ய வேண்டும், அவர்கள் சரி கட்டினதற்கு நான் பழி வாங்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுவோம் என்று சொன்னால் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இதை நாங்கள் ஒரு ஒரு மனிதனுடைய வா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்க போகிறோம். எப்படியாக இந்த பழி வாங்குகிற எண்ணம் தனக்கு துன்பம் செய்தவர்களை, தன்னை பற்றி பேசினவர்களை பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த பெண்ணுடைய இருதயத்தில் இருந்தபடினால் அவளுக்கு கிடைக்க இருந்த பெரிதான ஆசீர்வாதத்தை, பெரிதான ரிவார்டை அவள் இழந்து போனாள் என்று பார்க்கலாம். மார்க் ஆறாம் அதிகாரத்திலே ஏரோதியாளின் குமாரத்தியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ராஜா